theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல்.
வணக்கம். ஓர் இளைஞன், அதுவும் துடிப்புள்ள இளைஞன், திமில் கொண்ட காலை திமிர் கொண்டு அலையும் வயதிலே துடிப்பாக இருப்பது போல அந்த இளைஞனுக்கு வயது. ஆனால் மனது, அவன் மனது வேதனைப்பட்டு கிடக்கிறது. அந்த மன அமைதிக்காக உலகத்திலே என்ன என்ன இருக்கிறதோ அத்தனையும் செய்து பார்க்கிறான். ஆனாலும் அவன் மனது நிம்மதி கொள்ளவில்லை. தியானம் செய்தால் மனம் அமைதி பெறும் என்று தியானம் செய்து பார்க்கிறான். இப்படி எத்தனை வழி இருக்கிறதோ அத்தனை வழிகளையும் செய்து பார்க்கிறான். ஆனாலும் அவன் மனது அந்த துன்பத்தில் இருந்து விடுபட்டதாக தெரியவில்லை. என்ன செய்வதென்றே புரியவில்லை. பித்து பிடித்தவன் போல அந்த இளைஞன் இருக்கின்றான். ஒரு ஒரு வழியாக முடிவெடுக்கிறான். நாம் மனதால் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகம் என்னை அந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கிறது. அதனாலே ஒரு மனநல மருத்துவரை போய் பார்த்து வரலாம், அப்பொழுதாவது நம் மனது சீர்படுகிறதா என்று பார்ப்போம் என்று ஒரு மனநல மருத்துவரை போய் அணுகுகிறார் அந்த இளைஞன். அதற்கு அந்த நல்ல வரவேற்பு கொடுத்த அந்த மனநல மருத்துவர் அந்த இளைஞனை பாராட்டி, உன் உடம்பிலே, உன் உடம்பு உறுப்பிலே எந்த ஒரு நோயும் இல்லை, ஆனால் உன் மனதுதான் அப்படி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீ ஏன் விசனப்படுகிறாய், நீ ஏன் கவலைப்படுகிறாய் என்று அந்த மனநல மருத்துவர் கேட்கிறார். ஐயா, நான் அதுக்கு தானே வந்திருக்கிறேன், அதுக்கு காரணம் புரியாமல் தானே வந்திருக்கிறேன் அப்படின்னு அந்த இளைஞன் சொல்கிறான். அதற்கு அந்த மனநல மருத்துவர், இதற்கு ஒரே தீர்வு, இதற்கு வைத்தியம் இது என்னவென்றால், நீ வாய்விட்டு சிரிக்க வேண்டும். வாய்விட்டு சிரித்தால்தான் உன்னுடைய இந்த மன வருத்தம், மனநோய் போகும் என்று அந்த மனநல மருத்துவர் அந்த இளைஞனுக்கு சொல்கிறார். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த இளைஞன் கேட்கிறான். அதற்கு மருத்துவர் சொல்கிறார், எனக்கு தெரிந்த மாத்திரத்திலே இந்த நேரத்திலே ஒரு பெரிய நிறுவனம் சர்க்கஸ் நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த சர்க்கஸிலே ஒரு கோமாளி எல்லோரையும் மிக சிறப்பாக சிரிக்க வைக்கிறான். அந்த கோமாளி சிரிக்க வைக்கிற விதமே அது அற்புதமாக இருக்கிறது, ஆனந்தமாக இருக்கிறது. அந்த சர்க்கஸே அந்த கோமாளியை வைத்து தான் நடக்கிறது என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அந்த கோமாளி எல்லோரையும் சிரிக்க வைக்கிறான். வேண்டுமானால் அந்த சர்க்கஸுக்கு போய் பார் என்று அந்த மனநல மருத்துவர் அந்த இளைஞனுக்கு சொல்கிறார். அதற்கு அந்த இளைஞன் சொல்கிறான், சார், அதற்கு வாய்ப்பே இல்லை. என்னையா அப்படி சொல்கிற?
அந்த சர்க்கஸில் கோமாளி அவ்வளோ பிரமாதமாக சிரிப்பு காட்டுறான், சிரிக்காதவன் கூட விழுந்து விழுந்து சிரிக்கிறான் அப்படின்னு அந்த மருத்துவர் சொல்கிறாரு. ஐயா, அந்த கோமாளி வேறு யாரும் அல்ல, நான் தான் என்று சொன்னானாம் அந்த இளைஞன். அந்த இளைஞன் வேறு யாரும் அல்ல, நகைச்சுவை மன்னன், இந்த உலகையெல்லாம் சிரிக்க வைக்கின்ற சார்லின் சாப்ளின் தான். ஒரு பத்திரிகைக்காரன் கேட்டாராம், இந்த உலகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று பத்திரிகைக்காரன் கேட்க, அதற்கு சார்லின் சாப்ளின் சொன்னாராம், இந்த உலகம் என்னை அழ வைத்தது, பதிலுக்கு நான் இந்த உலகை சிரிக்க வைக்கிறேன் என்று சொன்னாராம். புரிந்து கொள்வோம், அறிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.